அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக சில கமெண்ட்ஸ் வருது. என்னென்னா, வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன் பிரச்சனைகள் இருக்குது, கஷ்டம் தீர ஏதாவது துவா சொல்லுங்கள், துவா செய்யுங்க சொல்லிட்டு நிறைய சகோதர சகோதரிகள் தொடர்ச்சியாக இந்த ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு வராங்க. அவங்க எல்லாரும் பலன் பெறணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். பரக்கத்துக்காக, வீட்டில் பரக்கத்தாக இருக்கணும், நம்மளுக்கு வர வருமானத்தில் பரக்கத்து இருக்கணும், கஷ்டம் இருக்கக்கூடாது. ரொம்ப கஷ்டம் வறுமை சொல்லிட்டு ரொம்ப தாங்க முடியாத அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே கொண்டு வரத்துக்கு என்ன துவாக்களை ஓதலாம், என்ன செய்யலாம், இதை பற்றி இன்னைக்கு நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதனால என்ன துவா சொல்லிட்டு அதை மட்டும் பார்க்காம நான் இதில் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் முழுசாக உள்வாங்கிட்டு அதை நீங்கள் செயல்படுத்தினா இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் என்றைக்குமே வறுமை இருக்காது. வறுமையிலிருந்து மிக எளிதாக வெளியே வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும், நல்ல ஒரு பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும். அது கண்டிப்பாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். கரெக்டாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா, நான் சொல்கிற விஷயங்களை, நான் சொல்கிற இந்த துவாக்களையும் நீங்கள் ஓதிட்டு வரணும். ஃபஸ்ட்டு பரக்கத்துனா என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் பரக்கத்துனாலே என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல வசதியாக இருக்கிறது, வசதியாக இருந்தால் பரக்கத் அப்படின்னு நினைக்கிறது. அப்படி நினைக்கிறது தப்பு. ஏன்னா பரக்கத் என்றால் ஒரு குறிப்பிட்ட பொருளில் அதை விட அதிகமாக பலனை பெறுவது தான் பரக்கத். அதாவது அல்லாஹ்வின் மறைமுகமான அருள் அந்த ஒரு விஷயத்துல நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதுல பரக்கத் இருக்கு. உதாரணமா சொல்ல போனா, நீங்க உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் 24 மணி நேரம் டைம் இருக்கு. நம்ம ஒரு ஆளுக்குன்னு இல்லை, எல்லாருக்கிட்டையும் அதே நேரம் தான் இருக்கு. ஆனா அந்த 24 மணி நேரத்துல எந்த அளவுக்கு நாம நல்லபடியா யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படி பார்க்கணும். அதாவது எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூர்ந்திருக்கோம், தொழுது இருக்கோம், குரான் ஓதி இருக்கோம். இந்த நேரங்களில் நம்ம வீட்டு வேலைகள் எல்லாம் போக இதையும் நம்ம செஞ்சோம்னா அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பரக்கத்தை தந்திருக்கான் அப்படின்னு அர்த்தம். இது நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த பரக்கத்து. எவ்வளவுதான் வேலையா இருக்கும், அந்த வேலையிலையும் நம்ம அல்லாஹ் நினைவு கூர்றோம், கரெக்டாக அந்த நேரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இது நமக்கு பெரிய விஷயம். அதனால இதுவும் ஒரு பரக்கத்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் குடும்பத்தில், ஒரு குடும்பத்தில் நல்ல சந்தோஷமா இருக்கிறது, அது சந்தோஷத்துல கொடுக்குற பரக்கத்து. என்னதான் வருமானம் அதிகமாக இருந்தாலும், அதிகமாக சம்பாதிச்சு வீட்டில் எல்லா பொருளும் இருக்கும், அவங்க தேவைக்கு என்னவோ அதை விட அதிகமாகவே இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது. அதுக்கு காரணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சந்தோஷத்துல ஒரு பரக்கத்துக்கு தந்திருக்க மாட்டான். ஆனா எதுவுமே இல்லை, அன்னைக்கு செலவு அன்னைக்கு போகுது, அன்னைக்கு வருமானம் செலவு எல்லாம் கரெக்டாக போகுது. இருந்தாலும் அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்குன்னா அதுவும் அந்த சந்தோஷத்துல தந்த பரக்கத். அதே மாதிரி பசங்க அதிகமான உங்களுக்கு பசங்க இருந்தாங்களும் அதுலேயும் ஒரு பரக்கத் தான். வருமானத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி பரக்கத் தரானா, சில பேர் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் சம்பாதிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வர காசு எப்படி போகுதுன்னே தெரியாது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனா சில பேர் ஒரு நாளைக்கு அவங்க சம்பளமே 200 ரூபாய் தான் இருக்கும், 50 ரூபாய் தான் அவங்களுக்கு செலவாயிருக்கும், 150 ரூபாய் அவங்களுக்கு மிச்சம் இருக்கும். அதுலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு பரக்கத்து தந்திருக்கான். இதுல அல்லாஹ்வின் மறைமுகமான பரக்கத்து இருக்கு. எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த போதும் சொல்லிட்டு ஒரு மனமே இருக்காது. சில பேர் கம்மியா சம்பாதிச்சாலும் போதும் சொல்லிட்டு அந்த ஒரு மனம் இருக்கும். அதுதான் பரக்கத். அதனால பரக்கத் என்ன சொல்லிட்டு முதல்ல புரிஞ்சு வச்சுக்கிங்க. வெறும் பணம் வசதி தான் பரக்கத் இல்லை, நிறைய விஷயங்கள்ல பரக்கத் இருக்கும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு அல்லாஹ் எதுலெல்லாம் பரக்கத்து கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, நல்லா அதிகமாக சம்பளம் வரணும், வருமானம் அதிகமாக இருக்கணும், வீட்டில் பரக்கத்து இருக்கணும், அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்க கிட்ட, மற்ற ஹஜ்ரத்து கிட்ட அந்த மாதிரி போயிட்டு தாயத்தை வாங்கி கையில் கட்டிப்பாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது மாட்டி வச்சிருவாங்க, ஃபோட்டோஸ் மாதிரி ஃப்ரேம் போட்டு. அந்த மாதிரிலாம் செஞ்சால் பரக்கத்து வரும். பர்ஸில் ஏதாவது வைப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக பரக்கத்திற்கான வழிமுறைகள் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய வழிகாட்டுதல்களை காட்டியுள்ளார்கள். அதில் நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். துவா ஓதுறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதில் நம்ம கரெக்டாக இருக்கோமா பார்த்துட்டு பிறகு நான் சொல்கிற துவாவை ஒரு சூறாவை ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் இதன்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் வறுமை சொல்லிட்டு ஒன்று என்றைக்குமே இருக்காது. கஷ்டம் கடன் சொல்லிட்டு நீங்கள் என்றைக்குமே சொல்ல மாட்டீங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம ரிசுக்கு விஸ்தீரணம் அடையணும், நம்ம செல்வத்தில் பரக்கத் ஏற்படணும், அதிகமான செல்வம் வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க முதல்ல பார்க்க வேண்டியது உங்களுடைய வருமானம் ஹலாலா இருக்கா சொல்லிட்டு. ஹலாலான வருமானம் தான் இருக்கணும். ஹராமான வருமானத்தில் என்றைக்குமே பரக்கத் இருக்காது. நல்ல வருமானம் வருது சொல்லிட்டு ஹராமான ஒரு தொழிலை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் அது உங்களுக்கு பிரயோஜனமே இருக்காது. அதில் அல்லாஹ்வின் பரக்கத் இருக்காது. அதனால உங்களுக்கு வர வருமானம் எப்படி இருக்கிறது, ஹலாலா இருக்கா, அதை முதல்ல பார்த்துக்குங்க. அடுத்ததாக வாழ்க்கையில என்னைக்குமே ஏற்றத்தாழ்வு வந்துட்டே தான் இருக்கும். ஒரு டைம்ல நல்லா இருப்போம், செல்வத்தோட வசதியா இருப்போம். சில நேரங்களில் அந்த செல்வம் குறைஞ்சி கொஞ்சம் கஷ்டம் ஏற்படும். இது கண்டிப்பா எல்லாருக்குமே நடக்கும். ஆனா அந்த ஏற்றத்தாழ்வு வரும்போது நம்ம புலம்பக்கூடாது. ஏற்றமா இருக்கும்போது மகிழ்ச்சியா இருந்துட்டு அதுவே நம்மளுக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் பிரச்சனைகள் வந்தால் அல்லாஹ்வை திட்டிக்கிட்டு அவனுக்கு நன்றி செலுத்தாமலாம் இருக்கக்கூடாது. ரெண்டு நிலையிலும் ஒரே மாதிரி இருக்கணும், பொறுமை காக்கணும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. அல்லாஹ் தன்னுடைய அடியானை அவன் வழங்குவதை கொண்டு சோதிப்பான். யார் அவன் பிரித்து கொடுத்ததை பொருந்தி கொள்கிறானோ அவனுக்கு அதிலே பரக்கத்தை ஏற்படுத்துவான், விசாலமாக வழங்குவான். யார் அதை பொறுத்து கொள்ளவில்லையோ அவனுக்கு பரக்கத்தை வழங்க மாட்டான். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதாவது ஒரு நஷ்டமோ உங்களுக்கு கொடுத்தா அந்த நேரத்திலையும் நீங்க பொருந்தி கொள்ளணும். ஏன்னா எனக்கு அல்லாஹ் நல்லதும் செஞ்சிருக்கான், இந்த நஷ்டமும் அவன் புறத்திலிருந்து தான் வருகின்றது, கண்டிப்பா இதுவும் என்னை விட்டு நீங்கும் சொல்லிட்டு கொஞ்சம் நீங்க பொறுமை காக்கணும். இந்த மாதிரி நீங்க பொறுமை காத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்க பொறுமைக்கேற்ற கூலியை கொடுப்பான். நிறையவே பரக்கத்தான ஒரு சூழ்நிலை அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏற்படும். அடுத்த விஷயம், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். அதாவது நமக்கு கிடைத்த அருட்கொடைகளுக்கு நாம எப்போதுமே அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய உழைப்பால தான் நான் இவ்வளோ பெரிய வசதியாயிட்டேன், நான் பண்ண இந்த செயலால தான் எனக்கு இவ்வளோ வருமானம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லவே கூடாது. உங்களுக்கு ஒரு ரூபாய் கிடைச்சா கூட அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருவது. அதை நல்ல நினைவுல வச்சுக்கணும். உங்களுக்கு எவ்வளவோ பணம் வந்தாலும் இது எனக்கு அல்லாஹ் கொடுத்தது சொல்லிட்டு என்னைக்குமே அவனை புகழணும். அதை நல்லா நினைவுல வச்சுக்கிங்க. எந்த அளவுக்கு அதிகமா அல்லாஹ்விற்கு நாம நன்றி செலுத்துறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்து கொண்டே இருப்பான். நன்றி செலுத்தலைன்னா நமக்கு தரதை நிறுத்திடுவான். அதில் நினைவுல வச்சுக்கிட்டு அதிகமா நன்றி செலுத்துற மாதிரி பார்த்துக்குங்க. நன்றி செலுத்துறதுன்னா அல்லாஹ்வை என்னைக்குமே தொழுதுகிட்டே இருக்கிறது. 5 வேளை கரெக்டாக தொழணும், குர்ஆன் எடுத்து ஓதணும், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் அப்படி சொல்லிட்டு அந்த திக்ருகளை அதிகமா ஓதிக்கிட்டு வரணும். இது எல்லாமே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். அடுத்த விஷயம் வீண் விரயம். வீண் விரயம் உங்க வீட்டுல நடக்காத மாதிரி பாத்துக்குங்க. நிறைய பேர் தேவைக்கு அதிகமா சாப்பாடு எடுத்துட்டு சாப்பிட முடியாம அந்த சாப்பாடை குப்பையில திரும்பி போடுறது. அதே மாதிரி தேவையில்லாம தண்ணியை திறந்து விட்டு தண்ணி பாட்டு வீண் விரயமா போகிறது. நான் சொல்றதுல எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதை சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய வீட்டில் நடக்கிற விஷயங்கள் இது எல்லாமே. இதை கரெக்டாக நடக்காத மாதிரி பார்த்துக்குங்க. வீண் விரயம் பண்ணக்கூடாது. சாப்பாடு தண்ணி இதில் மட்டும் இல்லை, காசுலையும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பணம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க. அதை குறைச்சிக்கிங்க. இஸ்லாம் அனுமதிச்ச காரியங்களுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. இது கூடாதுன்னா அதுக்காக நீங்கள் செலவு பண்ணாதீங்க. ஏன்னா வீண் விரயம் செய்பவரை அல்லாஹ் கண்டிப்பாக நேசிக்க மாட்டான். அவன் ஷைத்தானின் சகோதரன். அதை நினைவுல வச்சுட்டு வீண் விரயம் செய்யறதை குறைச்சிக்கிங்க. தேவைக்கு ஏற்ப செலவு பண்ணுங்க. அடுத்து தக்குவா. தக்குவா என்னைக்குமே நமக்கு வேணும். எப்பவுமே அல்லாஹுக்கு பயந்து நடக்கணும். நம்ம என்ன ஒரு செயல் செஞ்சாலும் சரி, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் சொல்லிட்டு ஒரு எண்ணம் நமக்குள்ள என்னைக்குமே இருக்கணும். இது இருந்தாலே போதும், எந்த தவறுகளும் நாம செய்ய மாட்டோம். அதனால தக்குவா எப்பவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பணம் இருக்கும்போது அல்லாஹிற்கு அஞ்சாம விடுறது, ஆணவமா இருக்கிறது, அதுவே வசதி இல்லைன்னா அப்போ அல்லாஹிற்கு அஞ்சி அவனை நினைக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா நிலையிலும் நம்ம கிட்ட தக்குவா இருக்கணும். அடுத்ததாக அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பரக்கத் அதிகரிக்கும். அது நல்லா புரிஞ்சுக்கிங்க.
நாம தௌபா செய்யறதால அல்லாஹ் நமக்கு என்னெல்லாம் தருவானா, அந்த இடத்துல மழை இல்லைன்னா அந்த இடத்துல மழையை அனுப்புவான், பொருட்களை தருவான். பசங்க இல்லை, பசங்க இல்லாம கஷ்டப்படுவாங்கல்ல, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தோட்டங்களை கொடுப்பான், ஆறுகளை கொடுப்பான்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கின்றான். இஸ்திக்ஃபார் செய்யறதால இவ்வளவு நான் செய்வேன்னு சொல்லிட்டு குரான்ல அல்லாஹ் சொல்லுகின்றான். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு தௌபா செய்யுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அந்த மாதிரி வார்த்தையை கொண்டு நீங்க தௌபா செய்யலாம். இல்ல தமிழ்லயே தினம் தினம் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீங்க செஞ்ச தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும். அதையும் தாண்டி அஸ்தக்ஃபிருல்லாஹ் நிறைய பாவ மன்னிப்பிற்கான துவாக்கள் இருக்கு. அதை கொண்டு நீ ஓதியும் நீங்க துவா செய்யலாம். அடுத்த காரியம் என்னன்னா சதக்கா செய்யறது. எந்த அளவுக்கு அதிகமா சதக்கா செய்வோமோ அந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹ் அந்த பொருள்ல பரக்கத்தை கொடுப்பான். அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஷைத்தான் என்ன பண்ணுவானா, சதக்கா பண்ணா பரக்கத் குறைஞ்சிரும், நம்மளுக்கு கிட்ட இருக்கிற அந்த பணம் கம்மியாயிடும், பொருள் கம்மியாயிடும் சொல்லிட்டு நம்ம பயமுறுத்துவான். ஆனா கண்டிப்பா அது இல்லவே இல்லை. நாம அல்லாஹ்வின் பாதையில் ஒரு ரூபா கொடுத்தா கூட அதுக்கு பிரதிபலனா அல்லாஹ் நமக்கு 10 ரூபாவா, 100 ரூபாவா, 1000 ரூபாவா நமக்கு திருப்பி கொடுப்பானே தவிர என்னைக்குமே அந்த ஒரு ரூபா குறையாது. அதை மனசுல வச்சுக்கிங்க. எந்த அளவுக்கு அதிகமா நீங்க சதக்கா செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க செல்வத்துல நல்ல ஒரு பரக்கத் ஏற்படும். சதக்கானா அதிகமாக பணம் கொடுத்து தான் சதக்கா செய்யணும்னு இல்லை, அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சதக்கா செய்யலாம். 1 ரூபா, 2 ரூபா, இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் சமைச்சிருப்பீங்க, ஒரு ஆளுக்கு சாப்பாடு கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சதக்கா செய்யுங்க. சதக்கா நீங்கள் செய்ய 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 உங்கள் செல்வத்தில் கண்டிப்பாக பரக்கத் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேணால் கொடுத்து பாருங்க, அப்புறமா உங்களுக்கு புரியும். இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இப்போ நான் சொல்ல இருக்கிற இந்த சூறாவையும் இந்த ஒரு துவாவையும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. தினமும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. முதல்ல சூரா பக்கரா. சூரா பக்கராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான சூரா. இது ஓதுற வீட்டில் வறுமை என்றைக்குமே இருக்காது. சூனிய பிரச்சனை, கந்திருஷ்டி, ஷைத்தானால பிரச்சனை சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. ஒரு வளம் சேர்க்கும் சூரா சொல்லிட்டு சொல்லுவாங்க சூரா பக்கராவை. ஆனால் கொஞ்சம் பெரிய சூரா தான் இது. கொஞ்சம் நீங்கள் சிரமம் பார்க்காம நீங்கள் தினமும் ஓதுனா இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லை என்னால் டெய்லியும் ஓத முடியல அப்படின்னா ஒரு 2 நாள் கணக்கு வச்சுக்கிங்க, இல்லைன்னா 3 நாள் கணக்கு வச்சுக்கிங்க. அந்த 2-3 நாளுக்குள்ள அந்த சூரா பகராவை முடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக ஓதணும். அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது ஓதுங்க, இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு முறையாவது ஓதுங்க. ஆனால் கண்டிப்பாக ஓதுங்க. வீட்டில் பரக்கத்து இருக்கணும், கஷ்டம் நீங்கணும், கடன் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சூரா பகராவை ஓதணும். ஃபைனலாக இப்போ நான் ஒரு துவாவை சொல்கிறேன். பரக்கத்திற்கான சிறந்த துவா இது. இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பரக்கத்து இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விருந்தினருக்கு உணவளிக்க விரும்பினாங்க.
அவங்க மனைவி கிட்ட சொல்றாங்க, ஏதாவது சாப்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க, ஆள் அனுப்புறாங்க. ஆனா எந்த உணவும் அவங்க கிட்ட இருக்கல. அந்த சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு துவாவை ஓதினார்கள். அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, உடனே ஓதின கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கு ஒரு பொரித்த ஆடு அன்பளிப்பாக வந்தது. இன்னொருத்தவங்க வந்து ஒரு பொரிச்ச ஆடை அன்பளிப்பா வந்து கொடுத்துட்டாங்க. இது அல்லாஹ்வின் நற்பாக்கியத்தில் உள்ளதாகும், அவனது ரஹ்மத்தை நாம் எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஒரு துவாவை ஓதி உடனே பலன் கிடைச்சது. நமக்கு உடனே பலன் கிடைக்கலனாலும் நீங்க தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். அந்த துவா என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. யா அல்லாஹ், உனது நற்பாக்கியத்திலிருந்தும் அருளிலிருந்தும் உன்னிடம் கேட்கிறேன். உன்னை தவிர அதற்கு அதிகாரம் படைத்தவர்கள் வேறு எவரும் இல்லை. இந்த ஒரு துவாவை தினமும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் வச்சு ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா வீட்டில் கஷ்டம் பிரச்சனைகள் இருக்கு சொல்றீங்களே, அல்லாஹுவின் அருளை எதிர்பார்த்து ஓதுகிற மிக சிறப்பான துவா. இந்த துவாவை உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதிக்கிங்க. அதே மாதிரி நீங்கள் கடையில் வியாபாரம் இருக்கணும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா சூரா பகராவை கடையிலையும் ஓதுங்க, கூட இந்த ஒரு துவாவையும் ஓதிக்கிங்க. இந்த துவாவை இந்த நேரத்தில் தான் ஓதணும், இத்தனை முறை தான் ஓதணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவு ஓதலாம். எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில் ஓதலாம். உங்கள் கஷ்டங்களை சொல்லி நீங்கள் அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இந்த துவாவை ஓதிட்டு உங்கள் கஷ்டங்களை அல்லாஹ் கிட்ட சொல்லுங்கள். இந்த மாதிரி எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, இந்த வறுமை இருக்குது, இதை நீக்கு, உன்னால தான் இதை நீக்க முடியும்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட கெஞ்சி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வறுமை இருக்காது, ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும், உங்கள் எல்லா கடன்களும் அடையும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் கவலைகளையும் வறுமையையும் நீக்கி உங்கள் செல்வத்தில், உங்கள் நேரத்தில், உங்கள் ஆரோக்கியத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.